கணேச காண்டம். ஸ்ரீ கணேசரின் வரலாற்றை கூறுவதால் இந்த பகுதி கணேச காண்டம் எனப்படுகிறது. பிரகிருதி ஒரு முறை கிருஷ்ணனை நினைத்து விரதம் இருந்தாள். அந்த விரதத்தின் பலனாக அவள் கணேசனையே மகனாக பெற்றாள். உண்மையில் ஸ்ரீ கிருஷ்ணன் தன்னிலிருந்து ஒரு அம்சத்தையே கணேசனாக மாற்றினார். மக்கள் நலத்துடன் வளத்துடனும் வாழ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தை கொண்டு அவர்களது வாழ்க்கை வரலாறு இங்கு விளக்கப்படுகிறது. நாராயண முனிவர் நாரதரின் வேண்டுகோளை ஏற்று கணேச காண்டத்தை விளக்கமாக கூறினார். பார்வதி தேவி புண்ணிய விரதம் அனுஷ்டித்து வந்தாள். அவள் விரதத்தை ஏற்றுக்கொண்டு அவளின் சகோதரனான ஸ்ரீ கிருஷ்ணனே ஒரு குழந்தையாக அவளின் படுக்கையில் தோன்றினாள். பெற்றோர்கள் அந்த குழந்தையை வாரி அணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்தார்கள். அந்த குழந்தையை கண்டு தேவர்களும் முனிவர்களும் பிராமணர்களும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள். அனைத்து யாசகர்களுக்கும் தான தர்மங்கள் செய்யப்பட்டது. இவ்வாறு விநாயகரின் உதயம் எங்கும் கோலாகல விழாவாக நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது அந்த இடத்திற்கு சூரியனின் மகனான சனி வந்து சேர்ந்தான். உடனே சனியை பார்த்த பார்வதி அவன் தன் குழந்தையை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தாள். எனவே சனியிடம் தன் குழந்தையை பார்க்காமல் செல்லும்படி பார்வதி கேட்டுக்கொண்டாள். அப்போது சனி தன் மீது சாபம் இருப்பதாக கூறினார். அதன் காரணமாக சனி யாரை பார்த்தாலும் அவர் அழிந்து விடுவார். சித்தரதன் என்ற கந்தர்வனின் மகளை மணந்தவன் சனி. அவளுடன் சனி முறையாக வாழவில்லை. அவளை சனி உதாசீனப்படுத்தினான். அதை கண்டு அவள் சனி பகவான் யாரை பார்த்தாலும் அது அழிய வேண்டும் என்று அவருக்கு சாபம் விட்டுவிட்டார் என்று தனக்கு ஏற்பட்ட சாபத்தை பற்றி பார்வதியிடம் கூறினான். சனி கூறியதை கேட்டு பார்வதியும் அங்கு கூடியிருந்தவர்களும் மிகப்பெரிய நகைச்சுவையை கேட்டதாக சிரித்து மகிழ்ந்தனர். ஆனால் பார்வதி சனி கூறியதை மிக பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதனை சாதாரணமாக எண்ணினாள். அதனால் சனி வேண்டுமானால் தங்களை பார்க்கட்டும் என்று கூறிவிட்டார். இந்த அழுத்தத்தினால் மற்ற யாரையும் பார்க்காத சனி பார்வதியின் குழந்தையை மட்டும் பார்க்க விரும்பினான். அத்துடன் நேரடியாக அந்த குழந்தையை பார்ப்பதை தவிர்த்த சனி தன்னுடைய உரக்கண்ணால் மட்டும் பார்வதியின் குழந்தையை பார்த்தான். சனியின் பார்வை பட்டவுடன் பார்வதியின் மடியில் இருந்த குழந்தை தலையில்லாமல் கிடந்தது. கோலாகலத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் கணேசனின் தலை சென்று இணைந்து விட்டது.
சனியின் இந்த செயலை கண்டு அனைவரும் திகைப்படைந்தனர். பார்வதி மிகுந்த மயக்கமுற்றாள். இந்த நிலையில் கிருஷ்ணன் ஐராவதம் யானை கருடனாகிய ஒரு ஆற்றங்கரையில் உறங்குவதை கண்டான். உடனே கிருஷ்ண பகவான் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி ஐராவதம் யானையின் தலையை அகற்றினார். கருடாருடனாகிய ஆற்றங்கரையில் படித்திருந்த ஐராவதம் என்ற யானையின் தலை அகற்றப்பட்டது. அதன் பின்னர் ஸ்ரீ கிருஷ்ணர் கைலாய மலையை அடைந்தார். அங்கு தலையில்லாமல் கிடந்த பார்வதியின் குழந்தையின் கழுத்தில் ஐராவதம் யானையின் தலையை பொருத்தி அந்த குழந்தையை உயிர் பெறச் செய்தார். தன் குழந்தை உயிர் பெற்று எழுந்ததைக் கண்டு பார்வதியும் மயக்கம் தெளிந்து எழுந்து பார்த்தாள். இந்த நிகழ்ச்சியை கண்டு அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுவதற்காக மிகப்பெரிய விழா எடுத்தனர். மீண்டும் தேவர்களும் முனிவர்களும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டாடினார்கள். ஏராளமான தான தர்மங்கள் செய்தார்கள். இருப்பினும் சனியின் செயல்பாட்டால் பார்வதி மிகுந்த கோபத்துடன் இருந்தாள். அவளின் கோபம் சற்றும் தணியவில்லை. அதனால் சனியின் மீது சாபமிட்டாள். அதன் காரணமாக சனியை கால் முடமாகும்படி சாபமிட்டாள். இதுவரை நடந்த சம்பவங்களுக்கு சனியாகிய தான் காரணமில்லை என்று பார்வதியின் உந்துதலின் பேரிலேயே அவள் குழந்தை சனி பார்த்ததாகவும் கூறினான். தேவர்களும் பார்வதியை சந்தித்து அவளை சமாதானம் படுத்த முயன்றார்கள். ஆயினும் பார்வதியின் கோபம் சிறிதும் குறைந்தாலும் அவள் சாபத்தில் சற்று விலக்களித்தாள். அதன்படி சனியின் கால் ஊனம் முழுமையாக குணமடையாது என்றும் ஓரளவுதான் சரியாகும் என்று கூறிவிட்டாள். பின்னர் குழந்தை கணேசனுக்கு பரிசு பொருட்கள் வந்து குவிந்த வண்ணம் இருந்தன. கணேசனை பார்க்க வந்த பிரம்மதேவன் அவருக்கு கமண்டலத்தை தந்தார். கணேசனை பார்த்த பிரகிருதி அவளுக்கு எலி வாகனத்தை அளித்தார். பார்வதி தேவி இனிப்பு பண்டங்கள், தானியங்களால் செய்யப்பட்ட பணியாரம், கொழுக்கட்டை, பால், தேன், பழம், நெய், தாம்பூலம் போன்றவற்றை அளித்தாள். கணேசனை யமனும் மேனகையும் பார்வதியும் பூ கொண்டும் சந்தனம், புனித நீர் படைத்தும் பூஜைகள் செய்தனர். கஜம் என்றால் யானை, ஆனனம் என்றால் முகம். யானை முகம் கொண்டதால் கணேசரை கஜானனன் என்று போற்றி வணங்குவார்கள். இவருக்கு வயிறு பெருத்து நீண்டு காணப்படுவதால் இவரை லம்போதரன் என்றும் வணங்குகிறார்கள். இவருடைய ஒரு தந்தத்தை பரசுராமன் ஒடித்து விட்டான். அதனால் கணேசனை ஏகதந்தன் என்றும் ஒற்றை கொம்பன் என்றும் பெயர் சொல்லி வணங்குகிறார்கள். தடைகளுக்கு விக்னங்கள் என்று பெயர்.
கணேசர் தடைகளை உடைப்பதால் இவரை விக்னேசன் என்ற பெயர் சொல்லி போற்றப்படுகிறார். மேலும் இவருக்கு ஹேரம்பன், விநாயகர், சூர்பகர்ணன், கஜபக்தர்கள், குகராஜச என்ற பல பெயர்கள் உண்டு. பின்னர் விஷ்ணு பகவான் தீர்ப்புப்படி கணேசனை அனைவரும் முதல் கடவுளாக எண்ணி வழிபட வேண்டும். அவ்வாறு வணங்காவிட்டால் எடுத்த காரியங்கள் பலன் தராது என்றார். பின்னர் கணேசனுக்கு புஷ்டியையும் கார்த்திகேயனுக்கு தேவசேனையையும் சிவனும் பார்வதியும் திருமணம் செய்து வைத்தனர். இந்த நிலையில் நாரதருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. தடைகளை நீக்குவர் என்பதால் கணேசரை விக்னேசர் என்று சொல்கின்றீர்கள், அது உண்மை என்றால் இவருடைய தலை எவ்வாறு வெட்டப்பட்டது? அந்த தடையை அவரால் ஏன் நீக்க முடியவில்லை என்று கேட்டார். அதற்கு முனிவர் நாராயணன் விளக்கம் அளித்தார். அந்த விளக்கத்தின்படி மாலி, கமலி என்ற இரு சிவபக்தர்கள் சூரியன் அவர்களை கொல்வதற்கு முயற்சித்தான். தன் பக்தர்களை காப்பாற்ற விரும்பிய சிவபெருமான் தன்னுடைய கையில் இருந்த சூலத்தினால் சூரியனை தாக்கினார். சூரியன் சிவபெருமானால் தாக்கப்பட்டதால் உலகம் முழுவதும் இருள்மயமாக போய்விட்டது. தன் மகன் சூரியன் தாக்கப்பட்டதை அறிந்த காசியபர் மிகவும் கோபம் கொண்டார். சூரியனை சிவபெருமான் சூலத்தால் அவன் மார்பில் தாக்கியதால் சிவபாலன் கணேசன் தலை வெட்டப்படும் என்று அவர் சாபமிட்டார். அதன் பின்பு விஷ்ணு யானையின் தலையை கணேசனுக்கு பொருத்தினார். அதிலிருந்து இரண்டு தந்தங்களில் ஒன்று இல்லாமல் போனதன் காரணம் என்ன என்று நாரத முனிவர் நாராயணனை கேட்டார். அதற்கு பரசுராமன் ஜமதக்னி முனிவரின் மகனாக அவதரித்தவர். ஒரு முறை கார்த்தவீரியன் என்ற அசுரன் ஜமதக்னி முனிவரை கொன்றுவிட்டான். இதனால் பரசுராமன் மிக கோபம் கொண்டார். பரசுராமருக்கு அடிப்படையிலிருந்தே தந்தையின் மீது பாசம் உண்டு. அவன் தந்தையின் உத்தரவுக்காக பெற்ற தாயை வெட்டி கொன்றவர். இந்த நிலையில் வேறொருவனால் தன் தந்தை கொல்லப்பட்டதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் பல அரசர்களையும் அவன் கொன்று குவிக்க ஆரம்பித்தார். மேலும் சிவபெருமானை தன்னுடைய குருவாக பரசுராமன் ஏற்றுக்கொண்டதால் அவர் மீது அவருக்கு பக்தியும் மரியாதையும் அதிகம். அதனால் சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்த விரும்பி அவருடைய இருப்பிடத்திற்கு பரசுராமர் சென்றார். அங்கிருந்த கணேசர் சிவபெருமானிடம் செல்ல விடாமல் பரசுராமரை தடுத்து விட்டார். அதற்கு காரணம் சிவபெருமான் தற்போது நித்திரையில் இருக்கிறார் என்றும் அதனால் உடனடியாக அவரை பார்க்க இயலாது என்று கூறிவிட்டார். அதனால் பரசுராமன் மிகவும் அவசரப்பட்டு விட்டார். தான் உடனே சிவபெருமானை காண வேண்டும் என்று வற்புறுத்தினார். அத்துடன் கணேசனையே மீறி உள்ளே செல்லவும் என்றார். அதனால் கணேசருக்கும் பரசுராமருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியது. அந்த சமயம் கணேசர் தன்னுடைய தந்தத்தை நீளமாக்கி கொண்டார். உடனே பரசுராமர் தன் கையில் உள்ள கோடரியை எடுத்து அந்த தந்தத்தை வெட்டி தரையில் விழ வைத்தார். இதனால் கணேசர் மிகுந்த கோபம் கொண்டார்.
அவர் ஒரு தந்தம் வெட்டப்பட்டவுடன் ஒரு தந்தத்துடன் இருந்ததால் ஏகதந்தன் என்றும் ஒற்றை கொம்பன் என்றும் போற்றப்படுகிறார். இவர்களுடைய யுத்த சப்தத்தை கேட்டு சிவனும் பார்வதி விழித்திருந்து யுத்தம் நடக்கும் இடத்திற்கு வந்தார்கள். இரத்தமடியும் நிற்கும் கணேசனை தன் அருகில் அழைத்தார்கள். பின்னர் அவர்கள் பரசுராமனிடம், கணேசன் தங்கள் மகன். அவன் இவனைப் போல பல பரசுராமர்களை வென்று கொல்லும் சக்தி உடையவன். ஆயினும் அவன் கட்டுப்பாட்டில் இருப்பதால் ஒரு ஈயை கூட அவன் துன்புறுத்துவது இல்லை என்று கூறினார்கள். கணேசனுடைய பெருமையை கேட்ட பரசுராமன் ஏகதந்தனாகிய கணேசருக்கு மலர்கள் தூவி தூபம் தீபம் நைவேத்தியம் செய்து பூஜை செய்தார். இந்த கணேசன் வரலாறு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.